உங்க வாழ்க்கை அவங்க இல்லாமல் கம்ப்ளீட் ஆகாதுங்க. அவங்க இருக்கிறதுனால தான் நீங்க மகிழ்ச்சியா இன்னைக்கு இருக்க முடியும்.
அதன் மூலமா நீங்க தான் ராஜா மாதிரி உணரக்கூடிய ஒரு வகையில் கொடிகட்டி பறக்க.
ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான காலை வணக்கம் நண்பர்களே. எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? இறைவனுடைய அருளால் அனைவரும் நலமா இருப்பீங்க நம்புறேன். நாங்கள் நலமா இருக்கோம் நண்பர்களே. உங்க நலனை தாராளமாக கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. இன்றைய தினம் நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, என்னென்ன நாம் செய்யலாம், என்னென்ன செய்யக்கூடாது, எல்லா விஷயத்தையும் இந்த வீடியோல நம்ம அனலைஸ் பண்ணலாம். மறக்காம நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க. நம்ம வீடியோ கடைசி வரைக்கும் பாருங்க. இதுல சில முக்கியமான விஷயங்களும் நான் சொல்லியிருக்கிறேன். இன்றைய தினத்தை சுபகாரிய தினமாக அல்லது பிறந்த நாளாக கொண்டாடும் அனைவருக்கும் எனது உளமார்ந்த இனிய வாழ்த்துக்கள் நண்பர்களே. இன்றைய தினம் நம்ம ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் இருக்கு நம்ம பார்க்கலாம் வாங்க. இன்றைய தினம் 8ஆம் நாள் ஆகஸ்ட் மாதம் 2022ஆம் வருடங்க, திங்கட்கிழமை. தமிழ் வருடத்துல சுபகிருது வருடம் ஆடி மாதம் 23ஆம் நாள். இன்றைய தினம் ஏகாதசி தினங்க. இன்றைய தினம் நீங்கள் ஏகாதசி உபவாசம் இருக்க விரும்புபவர்கள் அதை செய்து பெருமாளை வழிபடலாம். இன்றைய தினம் பெருமாள் வழிபாடு மிகச்சிறந்த பலன்களை தருங்க. நமது கடகராசி அன்பர்களின் இன்றைய தினத்திற்கான கிரக அமைப்புகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும் பொழுது, இன்றைய தினம் ராசி அதிபதியான சந்திர பகவான் ராசிக்கு 5ஆம் இடத்தில் இன்றைய தினம் குரு பார்வையை பெற்று காணப்படுகிறார். கிட்டத்தட்ட 11 மணிக்கு பிறகு ராசிக்கு 6ஆம் இடத்திற்கு குருவின் வீட்டிற்கு சந்திர பகவான் நகர்கிறாருங்க. இன்றைய தினம் ராசியிலேயே சூரிய பகவானும் சுக்கிரனும் ஒன்றாக இணைந்து காணப்படக்கூடிய யோகம் இருக்குங்க. 11ஆம் இடத்திற்கு அதிபதியான சுக்கிர பகவான் சூரியனுடன் இணைந்து குரு பார்வையை பெறுகிறது. இது ஒரு யோகமான அமைப்பாகுங்க. இத்தகைய சிறந்த யோகமான அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் உங்களது பண வரவுகள் மேம்படக்கூடிய ஒரு அருமையான தினமா இன்னைக்கு நீங்க அமைப்பெறுவீங்க. புதுசா பணம் எப்படி சம்பாதிக்கிறது அப்படின்ற மாதிரி நல்ல வழிமுறைகளை நீங்கள் இன்றைய தினம் தெரிந்து கொள்ளக்கூடிய ஒரு அற்புதமான தினமா இன்னைக்கு அமைப்பெறுவீங்க. இதன் மூலமாக உங்களது வளர்ச்சிகள் கண்டிப்பாக இன்னைக்கு கூடக்கூடிய ஒரு யோகம் இருக்குங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் பல்வேறு வழிகளில் உங்களுக்கு பண வரவுகள் இருக்கக்கூடிய ஒரு யோகம் இருக்கிறதுனால உங்களது பொருளாதாரம் நீங்கள் எதிர்பார்த்ததை விட அதிகமாக வளர்ச்சியை காணக்கூடிய ஒரு யோகம் இருக்குங்க. பெரிய தொகையை இன்னைக்கு நீங்க ஹேண்டில் பண்ணக்கூடிய ஒரு அதிர்ஷ்டகரமான சூழ்நிலை இன்னைக்கு உங்களுக்கு இருக்கும். மிகப்பெரிய தொகையை வந்து மிகப்பெரிய பணத்தை வந்து இன்னைக்கு நீங்க கையில வச்சு பணப்புழக்கத்தை ஏற்படுத்திக் கொள்வீங்க. இன்றைய தினம் பாதியில் விட்டு போன வீடு கட்டக்கூடிய பணிகளை இன்றைய தினம் நீங்கள் மீண்டும் தொடரக்கூடிய ஒரு வாய்ப்புகள் இன்னைக்கு உங்களுக்கு இருக்குங்க. எனவே இன்றைய தினம் உங்களுடைய வீட்டு பணிகளை நீங்கள் இன்றைய தினம் மீண்டும் ஆரம்பித்து மன நிம்மதி பெறக்கூடிய ஒரு யோகம் உங்களுக்கு அதன் மூலமாக அமையுதுங்க. உங்களது உடல் நலம் குறித்த சில பிரச்சனைகள் இன்னைக்கு உங்களுக்கு சின்ன சின்ன பிரச்சனைகள் அசௌகரியமா இருந்தாலும் இன்னைக்கு உங்களுக்கு ஒரு அருமையான தினமா இன்னைக்கு அமைப்பெறுங்க. இந்த தினம் நீங்கள் வீட்டை அழகுபடுத்துறதோட சேர்த்துக்கிட்டு உங்க குழந்தைகளுடைய தேவைகளையும் கவனிக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். குழந்தைகள் இல்லாத வீடு ஒழுங்காக இருந்தாலும் ஆன்மா இல்லாத ஒரு உடலை போன்றது அமையுங்க. எனவே இன்றைய தினம் உங்களது குழந்தைகள் என்ன தவறு செய்தாலும் நீங்கள் மன்னித்து விடுங்கள். உங்களது குழந்தைகளை தேவைகளை கவனிக்க வேண்டியது ரொம்ப அவசியம். வீட்டை அழகுபடுத்துவதில் இன்றைய தினம் உங்களது குழந்தைகளுக்கு நீங்கள் கற்றுக் கொடுத்து நீங்கள் கண்டிப்பாக அதில் கவனம் செலுத்தலாம். இந்த தினத்தை பொறுத்த வரைக்கும் உங்களது ஊக்கத்தை மகிழ்ச்சியை உங்களது குழந்தைகள் மூலமாக தான் நீங்கள் பெற முடியுங்கிறத மறந்துடாதீங்க.
இன்றைய தினம் உங்களது மனம் கவர்ந்த காதலருடன் உங்களது மனதில் ரொமான்ஸ் உணர்வு அதிகரித்து காணப்படக்கூடிய ஒரு யோகம் இன்னைக்கு இருக்குங்க. ஆடம்பரமான சில பொருட்களை வாங்கி அதில் சந்தோஷம் அடையக்கூடிய ஒரு ஆர்வம் இன்னைக்கு உங்களுக்கு அதிகமாக இருக்கக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கு. சில விலை உயர்ந்த பொருட்களை வாங்கணும்னு நீங்க நினைக்கக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு இருக்குங்க. இன்றைய தினம் வியாபாரம் மிகச்சிறப்பாக இருக்குங்க. தொழிலில் நல்ல வளம் பெருக்கக்கூடிய ஒரு யோகம் இருக்கு. தொழிலில் நல்ல முயற்சிகள் கண்டிப்பாக உங்களுக்கு சக்சஸ் ஆக வாய்ப்புகள் இருக்கிறதுனால தொழிலில் இன்னைக்கு நீங்க கொடிகட்டி பறக்கக்கூடிய ராஜாவா மாறக்கூடிய ஒரு சூழ்நிலை உங்களுக்கு வியாபாரத்தில் இன்னைக்கு இருக்குங்க. எனவே வியாபாரிகளுக்கு இன்றைய தினம் ஒரு ஆனந்தமான தினமாக கண்டிப்பாக அமையும். இந்த தினம் திருமண முயற்சிகளை நீங்கள் முடுக்கிவிடலாம். எந்த விதமான தயக்கமும் காட்ட தேவையில்லை. மிகச்சிறப்பான வகையில் திருமண வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். அதை பயன்படுத்திக்கங்க நண்பர்களே. இந்த தினம் உங்களது ஆஃபீஸில் இன்னைக்கு உங்களுக்கு ப்ரமோஷன் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்குங்க. எனவே அதன் மூலமாக உங்களுக்கு நிம்மதிகள் கண்டிப்பாக இருக்கு. இன்றைய தினம் நிறைய பாராட்டுகள், நிறைய வெகுமதிகளை உங்களுடைய கிரியேட்டிவ் திறமைகளை மற்றவர்கள் வெளிப்படுத்தி காட்டுறதுனால நீங்கள் பெற முடியும். எனவே மறைந்திருக்கக்கூடிய உங்களது திறமைகளை இன்றைய தினம் நீங்கள் வெளிக்கொணருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு தேவையான பரிசுகள், பாராட்டுகள், புகழ் கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக இன்னைக்கு அமையுங்க. இந்த தினம் உங்களை வீட்டில் வந்து சிதறி கிடைக்கிற பொருட்களை எடுத்து ஒழுங்குபடுத்தி அழகுபடுத்த இன்னைக்கு முயற்சி பண்ணுவீங்க. ஆனால் உங்களுக்கு போதுமான ஓய்வு நேரம் கிடைக்காம போறதுனால கண்டிப்பாக அதை இன்னைக்கு செய்ய முடியாமல் போகலாம். அதனால கொஞ்சம் வருத்தம் இருந்தாலும் அது உங்களுக்கு பெரிய விஷயம் இன்னைக்கு இல்லை. இன்னைக்கு ஏகப்பட்ட லக்கியான ஒரு நல்ல சம்பவங்கள் நடைபெற வாய்ப்புகள் இருக்கு. எனவே இன்றைய தினம் உங்களுக்கு குழந்தைகள் மூலமாக, உங்களது வாழ்க்கை துணை மூலமாக, உங்களது மனம் கவர்ந்த காதலர் மூலமாக பெரிய பணத்தை இன்றைய தினம் ஹேண்டில் பண்றது மூலமாக, நல்ல புதிய வழிமுறைகளை தெரிஞ்சுக்கிறது மூலமாக இன்னைக்கு உங்களுக்கு ஒரு ஆனந்தம் கண்டிப்பா இருக்குங்க. உங்களது வாழ்க்கை துணையுடன் ரொமான்ஸ் செய்யறதுக்கு இன்னைக்கு ஒரு அதிர்ஷ்டகரமான ஒரு யோகமான தினங்க. இன்னைக்கு ஒரு சூப்பரான ஒரு தினமா உங்களது இல்வாழ்க்கை அமையும். அதை பயன்படுத்திக்கங்க நண்பர்களே. ரொமான்ஸ் உணர்வுகளுக்கு இன்றைய தினம் ஏற்ற தினமா இன்னைக்கு அமையுங்க. இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதை மாற்றணும் அப்படின்னு வைங்களேன். இன்னைக்கு நீங்க என்ன நிறத்தை பயன்படுத்தலாம் அப்படின்றத நம்ம இந்த வீடியோல பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம வந்து கடகம் டுடே ராசிபலன் சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்களா அப்படின்னு கூட பார்த்துக்கோங்க நண்பர்களே. நிறைய பேர் நம்ம வீடியோ பார்க்குறீங்க, ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறவங்க எண்ணிக்கை ரொம்ப ரொம்ப குறைவா இருக்குங்க. ஸோ எங்களுக்கு ஒரு சப்போர்ட் நீங்க தரணும்னு நினைச்சீங்கன்னா இப்போவே நமது கடகம் டுடே ராசிபலன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க நண்பர்களே. இது மூலமா உங்களுக்கும் நல்ல பெனிஃபிட்டுங்க. நம்ம வீடியோ நீங்க தினசரி மிஸ் செய்யாம பார்க்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா அது மூலமா நீங்க பெற முடியும். நம்ம கடகம் டுடே ராசிபலன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அந்த பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறது மூலமா நீங்க பெற முடியுங்க. எனவே மறக்காம அந்த நீங்க செஞ்சிடலாம். மேலும் உங்களுடைய கருத்துக்களை, ரொம்ப முக்கியமான ஒரு கருத்துக்களை எங்களுக்கு தாராளமாக கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க நண்பர்களே. இன்றைய தினத்துக்கான உங்களுக்கு மகிழ்ச்சி தரும் வண்ணம் என்னன்னு பார்க்கும்பொழுது இன்றைய தினம் ரோஸ் கலர் இன்னைக்கு உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையுங்க. அதை இன்னைக்கு பயன்படுத்தலாம். இன்றைய தினம் நம்பர் 6, 6ஆம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்ட எண்ணாக அமைய வாய்ப்புகள் இருக்குங்க. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது கடகராசி நண்பர்களில் யாரெல்லாம் புனர்பூசம் நட்சத்திரத்துல பிறந்த நண்பர்களா இருக்கீங்களோ இன்னைக்கு உங்களுடைய சாதகமான சூழ்நிலை காரணமாக உங்களுடைய போட்டிகள், பொறாமைகள் எல்லாத்துலையும் நீங்க ஜெயிக்க முடியும். உங்களுடைய போட்டிகள் எதுவாக இருந்தாலும் நீங்கள் கலந்து கொள்ளக்கூடிய போட்டிகளே உங்களுக்கு சாதகமான ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இன்னைக்கு இருக்கும். அதை பயன்படுத்திக்கங்க.
இன்றைய தினம் வீடை மாற்றணும் அப்படின்ற மாதிரி எண்ணங்கள் இன்னைக்கு உங்களுக்கு இருந்தால் அது இன்னைக்கு நிறைவேறக்கூடிய ஒரு அதிர்ஷ்டகரமான சூழ்நிலை இன்னைக்கு இருக்குங்க. பூசம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்றைய தினம் மற்றவங்க சொல்ற கருத்துக்களை வச்சுக்கிட்டு நீங்க எந்த விதமான முடிவும் எடுக்க வேண்டாம். இன்னைக்கு எந்த ஒரு முடிவும் எடுக்கிறதுக்கு முன்னாடி நல்ல ஆற அமர்ந்த யோசிச்சு பல விஷயங்களை இன்றைய தினம் நீங்கள் பல கோணத்தில் ஆராய்ந்து செயல்றது உங்களுக்கு மிகச்சிறந்த நல்ல பயன்களாக அமையுங்க. எனவே ஆராய்ச்சி செய்து உங்களோட முடிவுகளை எடுங்க நண்பர்களே. மற்றவங்க சொல்றாங்க, இவங்க சொல்றாங்க, அவங்க சொல்றாங்கன்னு நீங்க எந்த முடிவும் இன்னைக்கு எடுக்க வேண்டாம். ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்றைய தினம் உங்களுக்கு எல்லா ஒத்துழைப்பும் கிடைக்குங்க. வியாபாரமாக இருக்கட்டும், உங்களது குடும்ப உறுப்பினர்களாக இருக்கட்டும், கண்டிப்பாக உங்களுக்கு ஒத்துழைப்பு தருவாங்க. வியாபாரத்தில் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒத்துழைப்புகள் காரணமாக நல்ல உயர்வை நோக்கி நீங்கள் செல்ல முடியுங்க. இன்னைக்கு லாபங்கள் வியாபாரத்தில் அதிகமாக கிடைக்கக்கூடிய தனலாபமான நாளாக உங்களுக்கு அமையுதுங்க. எனவே கண்டிப்பாக உங்களுக்கு மகிழ்ச்சிகள் அதிகரிக்கும். இது வரைக்கும் உங்களது வேலைகளுக்கு, உங்களது செயல்பாடுகளுக்கு தடையா முட்டுக்கட்டையா இருந்தவங்க இன்னைக்கு தானா விலகிவிடக்கூடிய யோகம் இன்னைக்கு உங்களுக்கு இருக்குங்க. நன்றி நண்பர்களே. நம்ம வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பட்டன் தட்டி விடுங்க. ஏன்னா நிறைய பேர் நம்ம வீடியோ பாக்குறீங்க, ஆனால் லைக் பண்ணிக்கிற எண்ணிக்கை ரொம்ப ரொம்ப குறைவா இருக்குங்க. மேக்ஸிமம் எல்லாத்துக்கும் இந்த வீடியோ பிடிக்கும் தான் நான் நினைக்கிறேன். ஆனால் ஏன் லைக் பட்டனை தட்டி விட மாட்டேங்குதுன்னு எனக்கு தெரிய மாட்டேங்குது. நீங்க எத்தனை பேர் நம்ம வீடியோல உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நாங்கள் எப்படி தெரிஞ்சுக்கிறதுனா லைக் பட்டனை நாங்கள் கவுண்ட் பண்றது மூலமா தான் தெரியும். ஸோ அதுக்காக தான் சொல்றேன், உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பட்டனை தட்டிவிடுங்க. உங்க கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல சொல்லலாம். அது நல்ல கருத்துக்களாக இருந்தாலும் சரி, நெகட்டிவான கருத்துக்களாக இருந்தாலும் சரி, நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அதை சொல்லலாங்க. நம்ம கமெண்ட் செக்ஷன் எப்பயுமே ஓப்பனில் தான் இருக்கும். ஸோ அதன் மூலமா எங்கள் வீடியோ குவாலிட்டி இம்ப்ரூவ் பண்ணிக்க நாங்கள் உதவிகரமாக இருக்குங்க. அதனால் கமெண்ட் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. நமது கடகம் டுடே ராசிபலன் சேனலோடைய வீடியோ நீங்கள் தினசரி பெறணும் அப்படின்னா இப்போவே நமது கடகம் டுடே ராசிபலன் சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க நண்பர்களே. அதன் மூலமாக மிஸ் செய்யாமல் எல்லா வீடியோவும் நீங்கள் தினசரி பார்க்க முடியும். நமது rasi palangalai நீங்கள் தினசரி கேட்க முடியும். மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுது அப்படின்ற விஷயத்தோட நாளை தின rasi palangal வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன் நண்பர்களே. Thank you friends, have a wonderful day.